Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். TNPSC கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் எழுத்தாளர்களின் பட்டியல். தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்களின் பட்டியல் 1955 ஆரம்பித்தாங்க, 2023 வரைக்கும். ஏறக்குறைய இது வரைக்கும் வந்து 63 விருதுகள், 63 ஆண்டுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. விருது வழங்காத வருடமெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு 1957, 59, 60, 1964, 76 இந்த 5 வருடங்கள் வந்து விருது வழங்கப்படவில்லை. மீதி இருக்கிற 63 ஆண்டுகள் வந்து போன வருஷம் வரைக்கும் விருதுகள் வழங்கியிருக்காங்க. அதை பற்றின ஒரு வகுப்பு நிச்சயமாக அந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வருஷமும் எல்லா குரூப் எக்ஸாம்லேயும் பார்க்குறப்போ உங்களுக்கு குரூப் 1, 2, 3, சாரி 4, அதே 2A இது எல்லாத்துலேயும் வந்து கேட்குறப்போ உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருதுகள் வந்து நிச்சயமாக 1 2 கொஷின் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த வருஷம் நம்ம எதிர்பார்த்து படிச்சுட்டு போகலாம். ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண்ணிக்கோங்க. இல்லை, ஃபஸ்ட்டு சாகித்ய அகாடமி விருது வந்து 1955வது வருடம் தமிழ் இன்பம்ங்கிற ஒரு கட்டுரைக்காக ராபி சேதுப்பிள்ளை, அதனோட ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1955 தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க சாகித்ய அகாடமி விருது. இந்த முதல் வருடம் தமிழ் இன்பன் கட்டுரைக்காக ராபி சேதுப்பிள்ளை ஆசிரியர். அடுத்தது 56, அதுக்கு அடுத்த வருஷம் அலை ஓசைங்கிற நாவலுக்காக கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 58 உங்களுக்கு 57 வழங்கப்படவில்லை, விருதுகள் வந்து வழங்கப்படவில்லை. 58வது வருடம் சக்கரவர்த்தி திருமகள் என்கிற ராமாயணத்தின் உரைநடை இந்த இதுக்காக வந்து சி ராசகோபாலாச்சாரி அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருது பார்த்துட்ருக்குறோம். 1959, 60 அந்த 2 வருஷமும் சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கப்படவில்லை. 1961 அகல் விளக்குங்கிற ஒரு நாவலுக்காக எம் வரதராசன், அதனுடைய ஆசிரியர் படைப்பாளர் எம் வரதராசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1962 அக்கறை சீமையில், 1962 அக்கறை சீமையில்ங்கிற பயண கட்டுரைக்காக MP Somasundaram அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1963 வேங்கையின் மைந்தனுங்கிற நாவலுக்காக, எதுக்காக? வேங்கையின் மைந்தனுங்கிற நாவலுக்காக PV Akilandam அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1964 வழங்கப்படவில்லை, விருது வந்து இல்லை, வழங்கப்படவில்லை. 65 ராமானுஜர் வரலாறு, அது யாருக்காகன்னா PC Acharya, அதனுடைய ஆசிரியர் PC Acharya. அடுத்தது 1966 வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடுங்கிற ஒரு வாழ்க்கை வரலாறு, வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு 1966 அது அந்த நூலுக்காக வாழ்க்கை வரலாறுக்காக யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா அதனுடைய ஆசிரியர் MP Sivagnanam அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1967 வீரர் உலகம் அங்கிற கட்டுரைக்காக வழங்கப்பட்டது. யார் ஆசிரியர்? KV Jeganathan.
அடுத்தது 1968இல் வெள்ளை பறவைங்கிற கவிதைக்காக, 1968இல் வெள்ளை பறவைங்கிற கவிதைக்காக அதனுடைய ஆசிரியர் ஏ. சீனிவாச ராகவன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது தான் பார்த்துட்ருக்குறோம், வழங்கப்பட்டது. அடுத்தது 1969இல் பிசிராந்தையார் நாடகம், இதனுடைய ஆசிரியர் பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 1970இல் அன்பளிப்புங்கிற ஒரு சிறுகதைக்காக, 1970இல் அன்பளிப்புங்கிற சிறுகதைக்காக ஜி. அழகிரிசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 1971 சமுதாய வீதிங்கிற நாவலுக்காக, 1971இல் சமுதாய நீதிங்கிற நாவலுக்காக அதனுடைய ஆசிரியர் பார்த்தசாரதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1971இல் சமுதாய வீதிங்கிற நாவலுக்காக பார்த்தசாரதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 73இல் 1972இல் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவலுக்காக ஜெயகாந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1972இல் சில நேரங்களில் சில மனிதர்கள் இந்த நாவலுக்காக ஜெயகாந்தனுக்கு. அடுத்தது 1973இல் வேருக்கு நீருங்கிற நாவல், 72இல் சில நேரங்களில் சில மனிதர்கள், 73இல் வேருக்கு நீர் இந்த நாவல் வந்து இதனுடைய ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1974இல் திருக்குறள் நீதி இலக்கியம், திருக்குறள் நீதி இலக்கியம்ங்கிற இலக்கிய நூலுக்காக KT Thirunavukkarasu அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1975இல் தற்கால தமிழ் இலக்கியம், தற்கால தமிழ் இலக்கியங்கிற இலக்கியத்திற்காக ஆர். தண்டாயுதம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 1975இல். 76இல் வந்து வழங்கப்படவில்லை விருது, வந்து 76இல் இல்லை, வழங்கப்படலை. 77இல் பார்க்குறப்போ உங்களுக்கு குருதி புனலுங்கிற நாவலுக்காக, குருதி புனலுங்கிற நாவலுக்காக இந்திரா பார்த்தசாரதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 78இல் வந்து 1978இல் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியுங்கிற ஒரு விமர்சனத்திற்காக, விமர்சனம் இதற்காக வந்து வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 79இல் சக்தி வைத்தியம்ங்கிற சிறுகதை அதனுடைய ஆசிரியர் ஜானகிராமனுக்கு வழங்கப்பட்டது 1979இல். 1980இல் சேரமான் காதலிங்கிற நாவலுக்காக, 1980இல் சேரமான் காதலிங்கிற நாவலுக்காக கண்ணதாசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 81இல் புதிய உரைநடை, புதிய உரைநடைங்கிற விமர்சனம் இதுக்காக வந்து மா. ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 82இல் பார்க்குறப்ப உங்களுக்கு மணிக்கொடி காலம் இலக்கியம், மணிக்கொடி காலம் இலக்கியத்திற்காக இதனுடைய ஆசிரியர் PS ராமையாவுக்கு வழங்கப்பட்டது. 83ஆம் ஆண்டு பாரதி, அதாவது காலமும் கருத்தும்ங்கிற இலக்கியத்திற்காக தொமு சிதம்பர ரகுநாதன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 84ஆம் ஆண்டு ஒரு காவிரியை போலங்கிறது அதனுடைய ஆசிரியர் லட்சுமி திரிபுர சுந்தரிக்கு வழங்கப்பட்டது.
1985 பார்க்குறப்போ உங்களுக்கு கம்பன் புதிய பார்வைங்கிற இலக்கியத்துக்காக 1985 கம்பன் புதிய பார்வைங்கிற இலக்கியத்திற்காக ஆசா ஞானசம்பந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1986 இலக்கியத்திற்காக ஓர் இயக்கம், இலக்கியத்திற்காக ஓர் இயக்கம்ங்கிற விமர்சனத்திற்காக கானா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1987 முதலில் இரவு வருங்கிற சிறுகதைக்காக, 1987 முதலில் இரவு வருங்கிற சிறுகதைக்காக ஆதவன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 1988 வாழும் வள்ளுவம் என்ற இலக்கியத்திற்காக வாசே குழந்தைசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது 1988. 89 வந்து உங்களுக்கு சிந்தா நதிங்கிற சுயசரிதை, சிந்தா நதிங்கிற சுயசரிதைக்காக லாசா ராமாமிர்தம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1990 வேரில் பழுத்த பலாங்கிற நாவல், 1990 வேரில் பழுத்த பலாங்கிற நாவலுக்கு சு சமுத்திரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1991 சாகித்ய அகாடமி விருதுகள் 1955 இப்போ 2023 போன வருஷம் வரைக்கும் பார்த்துட்ருக்குறோம். நிச்சயமாக அந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது நான் மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இப்போ 1991 கோபல்ல கிராமத்து மக்கள், கோபல்ல கிராமத்து மக்களுங்கிற நாவலுக்காக கி ராஜநாராயணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 1991. 92 பார்க்குறப்ப உங்களுக்கு 92 குற்றால குறிஞ்சிங்கிற வரலாற்று நாவல், குற்றால குறிஞ்சிங்கிற வரலாற்று நாவலுக்காக கோவி மணிசேகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 1993 காதுகளுங்கிற நாவல், காதுகளுங்கிற நாவலுக்கு MV Venkatraman அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருதுகள் 1955 to 2023. இதில் வந்து 1994ஆம் ஆண்டு புதிய தரிசனங்களுங்கிற நாவலுக்காக பொன்னீலன் அதாவது வந்து கண்டேஸ்வர பக்தவச்சலன் என்கின்ற பொன்னீலன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 1994 புதிய தரிசனங்களுக்காக. 95 வானம் வசப்படும்ங்கிற நாவலுக்காக பிரபஞ்சன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 95. 96 பார்க்குறப்ப உங்களுக்கு அப்பாவின் சிநேகிதருங்கிற ஒரு சிறுகதைக்காக அசோகமித்ரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1997 உங்களுக்கு சாய்வு நாற்காலிங்கிற ஒரு நாவலுக்காக தோப்பில் முகமது மீரான் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 97. 98 பார்க்குறப்போ விசாரணை கமிஷனுங்கிற நாவலுக்காக சா கந்தசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது 98. விசாரணை கமிஷன் அதனுடைய ஆசிரியர் கந்தசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 99 பார்க்குறப்ப உங்களுக்கு ஆலாபனைங்கிற கவிதைகளுக்காக, ஆலாபனைங்கிற ஒரு கவிதைகளுக்காக வந்து அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2000 ஆண்டு 2000 விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள் இந்த ஒரு விமர்சனத்திற்காக தி.க. சிவசங்கரன் அவர்களுக்கு 2000 வழங்கப்பட்டது. 2001 பார்க்குறப்ப உங்களுக்கு சுதந்திர தாகம்ங்கிற நாவலுக்காக சி. சு. செல்லப்பாவுக்கும் வழங்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு ஒரு கிராமத்து நதிங்கிற கவிதைக்காக சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2003இல் கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவல் படிச்சிருப்பீங்க. 2003இல் கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலுக்காக வைரமுத்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2004இல் வணக்கம் வள்ளுவ இந்த கவிதைக்காக, 2004இல் வணக்கம் வள்ளுவங்கிற கவிதைக்காக ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2005இல் கல்மரங்கிற நாவலுக்காக ஜி திலகவதிக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 2006இல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடுங்கிற கவிதைக்காக மு. மேத்தா அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. 2007இல் இலையுதிர் காலம்ங்கிற நாவலுக்காக நீல பத்மநாபன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது 2007இல். 2008 பார்க்குறப்ப உங்களுக்கு மின்சார பூங்கிற சிறுகதைக்காக மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது 2008இல். 2009இல் கவிதை, 2009இல் கையொப்பம்ங்கிற கவிதைக்காக மொழிபெயர்த்ததற்காக, கையொப்பங்கிற கவிதையை மொழிபெயர்ப்பு செய்ததற்காக 2009இல் புவியரசு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2010இல் சூடிய பூ சூடற்க, சூடிய பூ சூடற்கங்கிற சிறுகதைக்கு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2011இல் காவல் கோட்டம்ங்கிற ஒரு புதினத்திற்காக சு. வெங்கடேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2012இல் தோல்ங்கிற புதினத்திற்காக டேனியல் செல்வராஜ் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. 2013இல் கொற்கைங்கிற புதினத்திற்காக ஜோடி குரூஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருதுகள் 1955லிருந்து 2023 வரைக்கும் பார்த்துட்ருக்குறோம். 2015இல் உங்களுக்கு இலக்கிய சுவடுகள்ங்கிற திறனாய்வு நூலுக்காக ஆ. மாதவன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2016இல் ஒரு சிறு இசைங்கிற சிறுகதைக்காக வண்ணதாசனுக்கு வழங்கப்பட்டது. 2017இல் காந்தல் நாட்கள்ங்கிற கவிதைக்காக இன்குலாப் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2018இல் சஞ்சாரம்ங்கிற புதினத்திற்காக எஸ். ராமகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டது சஞ்சாரம். 2019இல் சூல் என்கிற புதினத்திற்காக சோ. தர்மன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2020இல் செல்லாத பணம்ங்கிற ஒரு நாவலுக்காக இமயம் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. 2021இல் சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிற சிறுகதைக்காக அம்பை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2022 காலாபாணிங்கிற புதினத்திற்காக மு. ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. 2023 பார்க்குறப்போ நீர்வழி படுவோங்கிற புதினத்திற்காக ராஜசேகரன் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இப்போது 1955லிருந்து 2023 வரைக்கும் 63, இது வரைக்கும் மொத்தம் 63 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. இதில் நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், 1957, 59, 60, 64, 66 இதில் வந்து இந்த வருடமெல்லாம் விருது வழங்கப்படவில்லை. எல்லா வருஷமும் எல்லா குரூப் எக்ஸாம்லேயும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்கள் பட்டியல், நூல் இது மாதிரி கேட்டே இருக்காங்க. இந்த வருஷமும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகலாம். நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். அது வரைக்கும் this is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.